ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் என் கிச்சனில் இருக்கேன். எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கே ஒரு வாரம் இருப்போம். சுற்று சுற்றும் சுற்றிட்டு இப்போ வந்திருக்கோம். இப்போயும் சுற்றத்தான் போகிறோம். முக்கியமான விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது, அதுக்காக வேண்டி வாங்க பார்க்கலாம். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு சமையல் பண்ணிட்டேன். என்னன்னா கிழங்கு, மரவள்ளி கிழங்கு பண்ணியிருக்கேன். ஊர்லேருந்து வந்து இன்றைக்கி தான் சமைச்சேன். மரவள்ளி கிழங்கு பண்ணியிருக்கேன். மார்னிங் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து பிரெட் டோஸ்ட் தான். மரவள்ளி கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இதையும் சாப்பிடுவோம் இன்றைக்கி சிம்பிளாக. பயங்கர வெயிலுங்க, அதனால வாட்டர்மெலன் சாப்பிட்றோம். அப்புறம் ஃபேஸ்லலாம் இது வராமல் இருக்கிறக்காக வேண்டி சந்தன கட்டையை வந்து தேய்ச்சி இது பண்ணுறேன். இது வந்து நான் ரோஸ் வாட்டர் சவுதியிலேருந்து வாங்கிட்டு வந்தது. அப்படியே பயங்கரமான நேச்சுரல் இதுங்க, எந்த கலப்படமும் இல்லாத அவ்வளோ ஒரு ஸ்மெல். இதை தான் மிக்ஸ் பண்ணி தேய்ச்சி ஃபேஸில் போட்டுட்ருக்கோம் 2-3 நாளாக. பாருங்கள், இந்த ரோஸ் வாட்டரை கொஞ்சம் விட்டுட்டேன். காலையில் ஹஸ்பண்டுக்கு போட்டுவிட்டேன். இப்போ பையனுக்கு வந்து போட போகிறேன். அப்படியே நல்லது செம்மையாக இருக்கு. அப்படியே ஃபேஸ் வந்து இதாகிறக்கா வேண்டி கொஞ்சம் இதெல்லாம் வரும்ல, நம்மளுக்கு ஆயில் நிறைய சுரக்கிறவங்களுக்கு பரு வருது. அப்புறம் ஃபேஸ் கொஞ்சம் டார்க்னஸ் ஆனதுக்காக வேண்டி இந்த மாதிரி நேச்சுரலாக தேய்ச்சி போட்டுட்ருக்கேங்க. இப்போ பையனுக்காக வேண்டி இது பண்ண பாருங்க, நல்லா வருது. இந்த மாதிரி சந்தனக்கட்டை வாங்கி வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். நம்மளுமே போடலாம், லேடிஸுமே போடலாம். நேச்சுரல் ப்ராடக்ட் நம்மளுக்கு எதையுமே செய்யாது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பாருங்க எப்படி நல்லா வருது பார்த்தீங்களா? எங்களுக்கு சந்தனம் சின்ன வயசுலேருந்தே சந்தனத்தை தேய்ச்சி தேய்ச்சி பழக்கம் இருக்குது. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வீட்லேயும் எங்கள் அப்பா காலையில் வந்து எங்களுக்கு தேய்ச்சி சந்தனம் வச்சு விடுவார் சாமி கும்பிட்டு. நானும் வீட்டில் வச்சு தேய்ச்சி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வெயில் காலத்தில் இது நல்லாவே யூஸ் ஆகுங்க. முகம், கை, கழுத்து இதெல்லாம் குழந்தைங்களுக்கு போட்டு விட்டால் கொஞ்சம் அவங்களுக்கு பாடியும் கூலாகும், அந்த கருமையும் வராது. என் பையன் கொஞ்சம் கருத்து போயிட்டான், அதுக்காக வேண்டிதான். வந்த உடனே இன்றைக்கி ரமலான் இல்லையா, முஸ்லீம் நம்ம சகோதர சகோதரிகளுக்கு எல்லாத்துக்கும் ஈத் முபாரக்குங்க. எல்லார் வீட்லையும் இன்றைக்கி பிரியாணியெல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி வியாழக்கிழமை எங்கள் வீட்டில் பிரியாணியெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம், நான்வெஜ் இல்லை. அதனால் முன்னாடி நான் சவுதியிலலாம் புதன்கிழமையே இது, அதனால் நாங்கள் புதன்கிழமையே இது பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டோம். ஹோட்டலில் போயிட்டு கொண்டாடிட்டோம் நாங்கள்.
இப்படி தேய்க்க தேய்க்க அப்படியே நல்லா அப்படி வருங்க. அப்படியே நல்லா வரும். இதை ஃபேஸில் போட்டோம்னா கொப்பளம்லாம் வராது. மெயினாக அந்த குழந்தைங்களுக்கு வந்து உடம்புல கொப்பளம் வரும் பார்த்தீங்கன்னா, வேர்க்குரு வருது, கொப்பளம் வருது. சின்ன குழந்தைங்களுக்கு இந்த வெயில் தாங்க முடியாது. இந்த வருஷம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஹாட்டாக இருக்குது. அதனால இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கை குழந்தையிலேருந்து போடலாம். இது ஒன்றுமே செய்யாது. அதனால சந்தனமாக வந்து நல்லா உரைச்சி, இந்த கடையில் வாங்குற சந்தனம் வாங்காதீங்க, இதெல்லாம் கலப்படமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இது வாங்கிக்கோங்க. கொஞ்சம் ஒரு 500 1000 ரூபான்னு செலவு பண்ணால் போதும். இது வந்து நாங்கள் பழைய வீட்டில் எங்கள் வீட்டில் மரம் இருந்தது. அப்போ அவங்க கட் பண்ணும்போது கொஞ்சம் கடைசி இதை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் இது போட்டோம்னா வேனில் கொப்பளம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வராது. வேர்க்குரு பின்னாடி ஃபுல்லாக முதுகு ஃபுல்லாக வரும், அதுக்கு இது போடலாம். ரொம்ப டெய்லியுமே போட்டுட்டு இருந்தால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. நேச்சுரல் ப்ராடக்ட் எப்பயுமே நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ என் பையனுக்கு முகத்தில் போட்டுவிட போகிறேன். பார்த்தீங்கன்னா எப்படி வருது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே வரும். இப்போ ஹில் ஸ்டேஷனுக்கெல்லாம் போகிறோம்ல, ஊட்டி கொடைக்கானல் அங்கெல்லாம் கூட இது கிடைக்கும். விற்பாங்கல்ல, இந்த இதெல்லாம் விற்பாங்கல்ல, நேச்சுரல் ப்ராடக்ட்ஸும் விற்பாங்க, அங்கே கூட கிடைக்கும், வாங்கிக்கோங்க. பையன் லீவுக்கு வந்திருக்கிறான். சாட்டர்டே இது என்ன ரம்ஜான் அப்புறம் ஒரு நாள் லீவ் எடுத்துகிட்டு எங்கள் கூட ஒரு 2-3 நாள் ஸ்டே பண்ணுறதுக்கு வந்திருக்கான். அதனால் அவனுக்கு போடுறதுக்காக வேண்டி ஃபேஸ்லாம் கருத்து போயிருக்கு, அதனால் அது போடலான்ட்டு தேய்க்க போகிறேன். ரொம்ப நாள் கழித்து கோயம்புத்தூர் ஹோட்டலில் நான்வெஜ் சாப்பிட்றோம். என்ன ஹோட்டல் பேர்?
HMR.
HMR அப்படின்னு ஒரு ஹோட்டல் கோயம்புத்தூரில் வந்து சாப்பிட்றோம். நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நெத்திலி ஃபிஷ்ஷு, நெத்திலி ஃப்ரை தானே இது, நல்லா தான் இருக்குது. ரொம்ப கம்மியாக இருக்கும். வஜ்ரம் ஃப்ரை, நெத்திலி ஃபிஷ் எல்லாம் நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. ஜூஸ் வேண்டாமா உங்களுக்கு? மின்ட்டு ஜூஸ் நல்லாயிருக்கு. மின்ட்டு ஜூஸ் குடிக்கிறது சூப்பராக இருக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கிச்சனுக்கு வந்துட்டேன். கிச்சனில் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து Eid Mubarak. Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இந்தியாவுக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் கிச்சன்லேருந்து இன்றைக்கி நான் பேசுகிறேன். ரொம்ப வெயிலுங்க இந்த வருஷம், எப்பயும் இல்லாத வெயில், பயங்கர வெயிலுங்க. நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கோம், பொள்ளாச்சியில் எங்கள் அம்மா அப்பா இருக்காங்க. பயங்கரமான ஹாட். இது நாள் வரைக்கும் இவ்வளோ வருஷம் ஆச்சு இந்த மாதிரி ஒரு வெயிலை பார்த்ததில்ல. இதான் ஃபஸ்ட் டைம், தாங்க முடியலைங்க. அதுக்கு ஜூஸு, இளநீ, நொங்கு அப்படின்னு என்ன சாப்பிட்டாலும் ஒன்றுமே செய்ய முடியல. முகத்துக்கெல்லாம் சந்தனம் பூசிட்டு இப்படிதான் இருக்கும். எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் இருப்பீங்க. இந்த வெயில் பயங்கரமான வெயில் இருக்குது, எப்போ வெயில் முடியும்னு தெரியல.
எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்ங்க. தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். வாங்க, என்னோடய வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. தண்ணிக்கு பாருங்கள், ஜக்கு இந்த மாதிரி இது சென்னையில் வாங்கினேன். சென்னையில் இதில் நம்ம கலாக்ஷேத்ராவில் வந்து இயர்லி ஒன்ஸ் எப்பயுமே இது போடுவாங்க, எக்ஸிபிஷன் போடுவாங்க. நல்லாயிருக்கும். அந்த அது பேர் டக்குன்னு எனக்கு வரலையே, அது போடுவாங்க. அங்கே வாங்கினது தான் இது. நாங்கள் பக்கத்துலேயே தானே இருந்தோம், கலாக்ஷேத்ராவுக்கு போவோம். அப்புறம் அந்த முன்னாடி சாரி எல்லாம் வீவ் பண்ணுறதுக்குனே வச்சுருப்பாங்க, அந்த வீவிங் இந்த இதுக்கெல்லாம் போவோம், பார்க்கலாம் போவோம். அங்கே வந்து எப்பயுமே இயர்லி ஒன்ஸ் வந்து இது நடக்கும், எக்ஸிபிஷன் போடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கைவினை பொருட்கள் இந்த மாதிரிலாம் போடுவாங்க. நான் இது வாங்கினேன், அங்கே தான் வாங்கினேன். யூஸ் ஆகுது. வாங்கி வாங்கி 2 இயர்ஸ் ஆச்சுங்க. இந்த மாதிரி மஞ்சாடி வாங்கி வச்சுட்டா, தண்ணி ஊற்றி வச்சுட்டா நல்லா இருக்குது. நான் இப்போ தான் வந்திருக்கிறதுனால 2 நாள் தான் ஆச்சு. இது எப்பயுமே டைனிங் டேபிளே தான் இருக்கும். இதை கழுவி இதில் தான் தண்ணி ஊற்றி வைக்கணுங்க. இதில் குடிச்சோம்னா ஃப்ரிட்ஜ் வாட்டர் போட்டு போயிடும், அப்படி நல்லாயிருக்கும். இது மாதிரி வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. பானை எல்லாம் கிடைக்குது, அந்த மாதிரி வாங்கி வச்சா நல்லது தான்.